என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
பணப்பொட்டியை வச்சுட்டு போயிருப்பான். எல்லாம் சரி, நீ எதிர்பார்த்ததெல்லாம் வந்துடுச்சு, பெரிய குடும்பம், நல்லா வருமானம், பணம், புகழ் எல்லாம் வந்துடுச்சு. ஆனா போனது என்ன? நீ இழந்தது என்ன? இளமையை ஊட்டிய. அடப்பா, அதை வாங்க முடியுமா? உன் பணத்தால வாங்கிடுவையா? வாங்க முடியாத. இப்ப பதினஞ்சு வருஷம் சும்மா அந்த இளமையை நீ விட்டுட்ட, திறந்துட்டியே, உன்னால எதையுமே பண்ண முடியாது, எதையும் வாங்க முடியாது. விலை கொடுத்து வாங்குற பொருள் அதெல்லாம். அப்ப நீ தொலைச்சது என்ன? இதைதான் யோசிக்கணும். இதை யார் யோசிப்பாங்க அப்படின்னா எதிர்பார்ப்பு இல்லாதவங்க, மன அடங்கிய நிலையில இருக்கிறவங்க. ஏன்னா மன அடங்கிய நிலையில உயிர் வாழறதுக்கும் கௌரவமா இருக்கிறதுக்கும் பத்து ரூபாய் வந்தா போதுமானது. அந்த பத்து ரூபாயில ரெண்டு ரூபாய் தானம் தர்மம் பண்ணி எட்டு ரூபாய் செலவு பண்ணா போதுமானது. இந்த மாதிரி போதும்ன்ற அந்த எண்ணம் வரணும்னு சொன்னா அதுக்கு இந்த பாதை அவசியம். இந்த பாதையில இல்லாதவங்களுக்கு போதுன்ற எண்ணம் வரவே வராது. எவ்வளவுதான் சம்பாதினாலும் முடிஞ்ச அளவுக்கு சம்பாதிப்பேன், என்னால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுவேன், முடியாத பட்சத்துல அத்தனை சம்பாதனையை கூட எப்படி நம்ம இழுக்கிறதுன்னு முயற்சி பண்ணுவேன், அதையும் சேர்த்து நானே பிடுங்கிடுவேன். இப்படி எல்லாம் மனசு வந்துடும். காரணம் என்னன்னா மனம் அடங்கலை, மனம் விரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு கம்பெனில வேலைக்கு போய் சேர்ந்தவன் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி மேனேஜர் லெவலுக்கு போய் மேனேஜரா இருந்து கடைசியா எம்டி ஆகணும்னு நினைப்பு வந்து ஓனர்கிட்டே ரேட் பேசுறான், இந்த கம்பெனி என்ன ரேட்டு நான் வாங்கிக்கிறேன்னு. அந்த மாதிரி நிலைக்கு இந்த பேராசை எடுத்துன்னு போய் தள்ளிடும். அப்ப காரணம் என்ன? ஏன் இவ்வளவு? அப்ப அதுக்கு எவ்வளவு துன்பப்பட வேண்டியிருக்கான் அவன். இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்தவன் மிகப்பெரிய கதை, இருபத்தி நாலு மணி நேரம் இதை பத்தியே சிந்திச்சு இதே முயற்சி எடுத்து ஒரு ஒரு படியா முன்னேறி கடைசியில எம்டி போஸ்டுக்கு வந்து பணத்தை எங்க எங்க பீராய முடியுமோ பீராய, யாரெல்லாம் வீழ்த்தி அந்த பணத்தையும் அந்த வருமானத்தையும் நம்ம கொண்டு வர முடியுமோ கொண்டு வந்து வளர்ந்து அந்த கம்பெனியே வாங்கி வாங்கிட்டான் வச்சுங்க. அந்த கம்பெனியை கூட வாங்கிட்டான் வச்சு வாங்கிட்டு என்ன பண்ண போறான்? பல லட்சம் வருமானங்கள் வந்துகிட்டு தான் இருக்குது. ஆனா இவன் தொலைச்சதே இவன் பார்க்கல. நிறைய பேர் என்ன பண்ணான், காலையில தூங்குறதுக்கு தூங்கி எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி இவன் மூணு மணிக்கு நாலு மணிக்கு எழுந்து பணம் பண்றதுக்கு போயிடுவான். அதோட பதினொன்று பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு வருவான். தூங்குறதுக்கும் குளிச்சுட்டு கிளம்புறதுக்கும் மட்டுமே வீட்டை பயன்படுத்துறவங்க எல்லாம் இருக்கிறாங்க இன்னைக்கு கூட நாட்டுல.
ஏன்னா அவங்க பெத்தவங்க பிள்ளைங்க கூட, பெத்தவங்களோ பிள்ளைங்களோ கூட அவங்க முகத்தை பார்க்கவே முடியாது. எத்தனை மணிக்கு வராரு எத்தனை மணிக்கு போறாருன்னே தெரியாது. பணம் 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 பணம்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இது அவசியமற்றது. இந்த வாழ்க்கையில அந்த பணத்தை வச்சு பெருசா சாதிச்சவங்க யாருமே இல்லை. பெரிய பெரிய பணக்காரன் நம்மளும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிற கண் எதிர்க்க எத்தனை ஆயிரம் கோடி வச்சிருந்தவங்களாம் என்ன கதி ஆகுறாங்க. இப்போ அவசியம் என்ன, அந்த பணத்துக்கு என்ன அவசியம், அத்தனை ஆயிரம் கோடி என்ன அவசியப்படுது நமக்கு? இல்லையே. எல்லாரும் எத்தனை ஆயிரம் கோடி வச்சிருந்தாலும் நாலு இட்லி தான் காலையில, ஒரு டீ தான் இல்லையா, மத்தியானம் ஒரு பொடி சாப்பாடு தான், நைட்டு உனக்கு தேவையானது தான் சாப்பாடு. அப்போ இந்த நிலையில எதுக்கு இந்த பணத்துக்கு பின்னாடியே அலைஞ்சு இளமையை வீணாக்குறது? அது மட்டுமே இல்ல, சொந்த பந்தங்கள் பார்க்கவே மாட்டான், பேசவே மாட்டான். என்ன காரணம்? டைம் இல்லைன்னு, நேரமே இல்லைன்னு. பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் அவனுக்கு நேரம் இருக்கு, மற்றதெல்லாம் தேவையில்லைன்னு. அப்போ பணம் மட்டுமே வாழ்க்கை ஆயிடுமான்னா ஆகாது. அதுக்காக பணமே வேணான்னு சொல்லல. திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? செய்க பொருளை. பணம் வேணும், பணம் இல்லைன்னா இங்க வாழ முடியாது. அதனால செய்க பொருளை. செருக்கு அறுக்கும் எஃகு. யாரு? எதிரிகளின் செருக்கு அறுக்கக்கூடிய எஃகு எதுன்னா பணம் தான். பணம் அது ரொம்ப முக்கியம்தான். அதை விட வேற எது எந்த ஆயுதமும் கிடையாதுன்றாரு. ஆனா அதுக்காக அதையே வச்சுக்கிட்டு வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்கன்றதான் நாம இங்க சொல்றோம். அந்த ஒரே விஷயத்தை வச்சுக்கிட்டு உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இருக்கு, எல்லாத்தையும் காத்துல விட்டுறீங்களே. ஒரே ஒரு விஷயம் பணம்ன்ற விஷயத்த மட்டும் புடிச்சுக்கிட்டு மத்தெல்லாம் விட்டுறாதீங்க. பணமும் வேணும், அவசியம்தான், அளவுக்கு இருந்தா போதுமானது, அதுக்கு மேல அது அவசியம் இல்லாதது. இதைதான் நம்ம இங்க வலியுறுத்தி சொல்றோம். புரியுதுங்களா? வேற ஒன்றும் மற்றபடி யாரும் பணம் சம்பாதிக்காதீங்க, அது அவசியம் இல்லை அப்படின்லாம் யாரும் சொல்லலை. அப்புறம் நிறைய எனக்கு ஃபோன் கால் கூட ஒரு நாலஞ்சு வந்தது. ஐயா எங்க மலேசியால இருந்து, ஐயா குண்டலினி பயிற்சி நீங்க தருவீங்களான்னு கேட்டாங்க ஒருத்தர். நீங்க வாங்க, அதுக்கப்புறம் அந்த பயிற்சி உங்களுக்கு சரியான்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்னேன். சரிங்க ஐயா வரேன் அப்படின்னாரு. இப்ப என்னன்னா குண்டலினி குண்டலினின்னு எல்லாரும் நிறைய பேரு இந்த குண்டலினி பயிற்சிக்கு தனியா ஒரு கிளாஸ் எல்லாம் கூட வச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப குண்டலினி சக்தின்னா என்ன? முதல்ல பேசிக்கா சில விஷயங்கள் நாமளே புரிஞ்சுக்கணும். அதை எல்லாம் சொல்றாங்களே தவிர அது ஒரு புரிதல் இல்லாமையே போய்கிட்டு இருக்குது. இதுல இதுக்கு வள்ளுவர் வந்து அழகா ஒரு குறள் சொல்லியிருப்பாரு, மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்னாங்க. இப்ப அந்த மலர்மிசைன்னா என்ன அப்படின்னா, இந்த குண்டலினி சக்தியில இருக்கக்கூடிய, அதாவது நம்ம முதுகு தண்டோட பின்பக்கம், பிடரியிலிருந்து பின்பக்கம் போன முதுகு தண்டு முடியக்கூடிய இடத்துல முதுகு தண்டுக்கு கீழே ஒரு ஆதார பீடம்னு ஒண்ணு இருக்கு.
இது வாழை பெண்ணுன்னு சொல்லுவாங்க. வாழை அந்த இடம் வந்து வாழை முக்கோண சக்கரமாங்க, நாலு இதழ் கொண்ட தாமரை அந்த இடத்துல. இதெல்லாம் வந்து இருக்கிற இடம், அதுதான் மூலாதாரம். அதுக்கு கொஞ்சம் அதாவது இருவிர இரு விரக்கடைன்னுவாங்க. இரு விரக்க எருவழிக்கு இருவிரக்கடை மேலே, தெருவழிக்கு இருவிரக்கடை கீழே, இந்த இடத்துல இருக்கக்கூடியது அந்த மூலாதார சக்கரம் அப்படின்னாங்க. மூலாதார சுவாதிஷ்டானம் உங்களுக்கு தெரியும். அது ஆறு ஆதார சக்கரங்கள் நமக்கு உடல்ல இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்றது தெரியும். இப்ப அந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த முக்கோண சக்கரத்துல இருக்கக்கூடிய அந்த வாழை பெண்ணை எழுப்பக்கூடியதுதான் அந்த குண்டலினி சக்தி. இந்த குண்டலினின்றது பாம்பு மாதிரி ஒரு வடிவத்தை நமக்கு காமிச்சிருப்பாங்க, படத்துல எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அது என்ன பாம்பு? குண்டலினி சக்திக்கு இங்க இந்த பாம்புக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா அது ஒண்ணும் இல்ல, மூச்சு காத்து தான். இது புரிய பாம்பு. இப்போ அங்க பாம்பு படம் போட்டு காட்டுறதுக்கு காரணமே என்னன்னா மூச்சு காத்து. மூச்சு காத்து எப்படி இருக்கு அப்படின்னா மூச்சோட சத்தம் உசு உசுன்னு இந்த பாம்பு சத்தம் போடுற மாதிரி மூச்சோட சத்தம் இருக்கும். இந்த மூச்சோட சத்தத்தை நம்ம செலுத்திக்கிட்டே இருக்க அங்க அந்த மூலாதாரத்துல ஒரு பாம்பு படுத்துக்கிட்டு இருக்கு. இந்த காத்து போய் அதை தலையில தட்டி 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 கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மூச்சை அப்படி இயக்கும் போது அது கொஞ்சம் கொஞ்சமா தட்டி தட்டி அது ஒரு விழிப்பு நிலைக்கு கொண்டு வரும். அந்த பாம்பை விழிப்பு நிலைக்கு கொண்டு வரும். அப்போ ஏன் இதுக்கு முன்னாடி அது விழிச்சுக்கிட்டு இல்லையான்னா இல்ல, நாம தூங்கும் போது அது முழிச்சுக்கிட்டு இருக்கோம், நாம முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது அது தூங்கிக்கிட்டு இருக்கோம். இதுதான் மூலாதாரத்துல முக்கியமான தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். நாம தூங்கிட்டு இருக்கும்போது அது விழிப்பு நிலையில இருக்கும். அப்போ இரவெல்லாம் விழிப்பு நிலையில அது இருக்கு. நாம பகல்ல கண் விழிச்ச உடனே அது தூங்க ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படின்னா நம்ம இயக்கம் அப்பதான் தொடங்கும். நாம விழிக்கும் போதும் அது தூங்கினாலும் தான் நம்ம இயக்கம் தொடரும், இல்லைன்னா நம்ம இயக்கம் தொடராது. உங்களுக்கு இது புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு சின்ன, இப்ப நம்ம பஸ்ல ஒரு டிராவல்
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.